நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை மாடம்பாக்கத்துலேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம பண்ணிட்டு இருக்க ப்ராஜெக்டில் இன்றைக்கி Roof concrete activity போகுது. இன்றைக்கி நம்ம R M C இங்கே பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டோடைய ஒரு ஒரு லெவல்லையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். என்ன டியூரேஷனில் பண்ணுறோம், எவ்வளோ போயிருக்கு, இந்த ஸ்டேஜில் என்ன ஆக்டிவிட்டீஸ் நடக்குது பார்க்கலாம். வெயிலின் கொடுமைக்கு நடுவில் இந்த ஒரு சின்ன ம மழை ட்ரிஸ்லிங் ரொம்ப ப்ளசண்ட்டாக இந்த இடத்தையே மாற்றிருக்கு. It's a பிளெஸ்ஸிங்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஆக்சுவலி மார்ச் சிக்ஸ்த்து வந்து பூஜை போட்ட சைட்டு. ஒரு அனதர் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் இனிஷியேட் பண்ணோம். சரி, ரஃப்லி by two months of time வந்து நம்ம இந்த Roof concrete level achieve பண்ணியிருக்கோம். இதில் பேஸ்மெண்ட்டில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் ஃபீட்டு கிட்ட உயரம் போயிட்டு அதில் டாப்பில் வந்து ஆர்சிசி ஸ்லாப் பண்ணது, ப்ளஸ் கீழே வந்து வாட்டர் லாகிங் ஏரியான்றதுனால அந்த காலம் பிட்டிலலாம் வந்து நம்ம தண்ணி இருந்ததை அதை வந்து எடுத்துகிட்டு பண்ணது, ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக சுற்றி ஒரு பிட்டுமன் கோட் இந்த கிவன் கண்டிஷன் அதுக்காக பண்ணது. இது மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ்னால கொஞ்சம் நமக்கு இந்த டைம் ஃப்ரேம் கூடுதலாக எடுத்திருக்கோம். Anyhow, it is good time giving the activities. Pleasant atmosphere. So இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறோம், எவ்வளோ குயிக்காக பண்ணுறோம், காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணுறோம், இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம் நமக்கு பிடிச்ச மாதிரியான பிளான் அமைப்பு எப்படி இருக்குது, ப்ளஸ் அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரியான மண்ணோட தன்மை, அதுக்கான ப்ராப்பர் ஸ்ட்ரக்சரல் டிசைன் அடிப்படையில் பண்ணுறோமா அப்படிங்கிறது வந்து வெரி கிரிட்டிக்கல், பேசிக், எசென்ஷியல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே அந்த மாதிரியான விஷயங்கள் ப்ராப்பராக நம்ம லைக் எவ்ரி அதர் ப்ராஜெக்ட்ஸ் போயிருக்கோம். எங்கே டூ வே ஸ்லாப் வரணும், எங்கே ஒன் வே ஸ்லாப் வரணும், அடிப்படையான விஷயங்கள் நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஹவுஸ் ஓனருடைய பர்ஸ்பெக்டிவில் சில விஷயங்களை நம்ம வந்து இமோஷ்னல் சைடு வந்து நம்ம அதை வேல்யூ பண்ணுறதும் அதுக்கான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறதும் முக்கியம். உதாரணத்துக்கு வந்து இந்த படிக்கட்டு வருது, ப்ளஸ் லிஃப்ட் ஏரியா, அங்கே வந்து நமக்கு அந்த படிக்கட்டோட starting line first slab waste slab, அந்த முதல் படி ஏறுற இடம் வந்து பில்டிங்கை ஒட்டி இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தேவை வந்து வாஸ்து அடிப்படையில் கேட்டிருந்தாங்க, அந்த விஷயம் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இந்த ஃப்ளோர் லெவலில் பொறுத்த வரைக்கும் எங்கேயும் வந்து ஸ்டெப்பு பண்ணி போகிற மாதிரி எதுவும் வரக்கூடாது, ரெஸ்ட் ரூம்ஸ் கூட அது மாதிரி சில ரிக்வஸ்ட் இருந்தது. அதனால் வந்து நம்ம கீழே வந்து ப்ரொ ப்ரொஜெக்ஷன் இருக்கும், ஒரு வேறு மாதிரியான பிளான் ஆஃப் ஏரியாவாக இருந்தாலும் நம்ம இங்கே இந்த மாதிரி டவுன் பண்ணி சங்கன் ஸ்லாப்பை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு கீழே வந்து ஒரு ரூம் மாதிரி இருந்தாலும் அந்த நம்ம வந்து இந்த உயரத்தை அதிகப்படுத்தி, ஐ மீன் சீலிங் ஹைட்டை இதுக்கு கீழே அதிகப்படுத்தி அந்த இடத்துல ஒரு ஃபால் சீலிங் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். So it's a collection of thoughts, ideas and precise requirements. So இது வீடு வந்து நம்ம வெறும் காஸ்ட்டு என்ன அப்படிங்கிறது மட்டும் கவனிக்காமல் இமோஷனலாக நம்மளுடைய தேவைகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக பண்ணுறதும் அவசியம். டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் என்ன பண்ணணுங்கிறதையும் நம்ம கவனிச்சுக்கணும். நம்ம இங்கே ரெடிமிக்ஸ்டு காங்க்ரீட் போகிறோம். இங்கே பம்பு வந்து செட் பண்ணி லைன்லாம் அடித்து வச்சுட்டாங்க. டிரான்சிட் மிக்சரில் நமக்கு காங்க்ரீட் வந்துட்டுருக்கு. வந்தோன்னே இது போர் பண்ண வேண்டியதான். குயிக்காக இங்கே ஆக்டிவிட்டி முடிஞ்சிரும்னு எதிர்பார்க்குறேன். ஒரு காலம் லெவல் இருக்குது அப்படின்னா இங்கே நம்ம இந்த பீம்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் இந்த காலமில் வந்து நம்ம ஒரு ஸ்டிரப்ஸு இந்த ரிங்ஸ் பண்ணி ப்ராப்பராக அந்த அலைன்மெண்ட்டில் இருக்காங்கிறத உறுதிப்படுத்திக்கிறது முக்கியம். இப்போ சில பீம்ஸ் வந்து சப்போர்ட்டிங் பீம்ஸாக இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல எடுத்துட்டோம்னா இந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ரன் ஆகுது ஒரு பீமு. இதுக்கு பேரலாக அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துக்கும் இங்கேயும் ரன் ஆகுது ஒரு பீம். ஸோ இந்த பீம் வந்து ரெண்டுலையும் மேலே உட்கார்ற பீமு. ஸோ இந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டு இந்த பீமுக்கு மேலே அமைஞ்சிருக்கணும். ஒரு சின்ன அடிப்படையான விஷயம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஒரு உங்களுடைய கான்ட்ராக்டர் இன்ஜினியர் தெரிஞ்சு புரிஞ்சு பண்ணுவாங்க. தென் ஒரு ஹவுஸ் ஓனராக தெரிஞ்சிட்டு இருக்கிறதும் நல்லது. ப்ளஸ் இந்த ராடு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஜி ஷேப்பில் இருக்கிறது வந்து ஒரு சேர் ராடுன்னு சொல்கிறோம். ஸோ அதாவது நமக்கு காங்கிரீட் போட்டதுக்கு அப்புறமா காங்கிரீட்டோட பாட்டம் லெவலுக்கும் இந்த கம்பிக்கும் நடுவில் இடைவெளி இருக்கணும், உரிய இடைவெளி இருக்கணும். காங்கிரீட்டுக்கு நடுவில் தான் கம்பி இருக்கணும். ஸோ அதை என்ஷூர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கவர் பிளாக்ஸ், இந்த சின்ன சின்ன பிளாக்ஸ் பார்ப்பீங்க. அது ப்ளஸ் டபுள் லேயராக பண்ணும்போது, மேட்டு மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி சேர் ராட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதை ப்ரொவைட் பண்ணுறதன் மூலமாக அந்த இடைவெளி ப்ளஸ் அந்த திக்னஸ்க்கு நடுவில் எங்கெங்கே ராடு வரணும் அப்படிங்கிறத நாம் என்ஷூர் பண்ணலாம். சில இடங்கள்ல நமக்கு கீழே இருக்க மாதிரி பிளான் அமைப்பு இல்லாமல் மேலே ஏதாவது சுவர் வரலாம். ஸோ உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஒரு கன்சீல்டு பீம் கொடுத்துருக்கோம். கன்சீல்டு பீம்னா அந்த ஸ்லாப் திக்னஸ்லேயே மறைகிற பீம். ஸோ இந்த பீம் இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இந்த இடத்துல கூட நீங்கள் ஒரு பீம் பார்க்கலாம். ஸோ இங்கெல்லாம் மேலே சுவர் வர்றதுனால அடிஷ்னலாக இந்த மாதிரியான ஒரு சின்ன கன்சீல்டு பீம்ஸ் கொடுத்து இதுக்கு மேலே நம்ம தேவையான இடங்களில் பிரிக் ஒர்க் பண்ணிக்கலாம். நம்ம நினச்சது எல்லாம் நினச்சபடி அப்படியே பர்ஃபெக்டாக மூவ் ஆகிறதுல பெரிய விஷயம் கிடையாது. வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம திட்டமிடுவோம், கடவுள் அதை பார்த்து சிரிப்பார்னு ஒரு ஆங்கில சேயிங் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன திட்டம் நம்ம வச்சுருந்தாலும் there will be some challenges அந்த இடத்துல வரும். உதாரணத்துக்கு இந்த R M C எடுத்துகிட்டு வரும்போது அங்கே வழியில் ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஒரு மரம் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை அங்கே தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும், வயர் நடுவில் வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சேலஞ்சஸ் உருவாகும். இது மாதிரி ஒரு ஒரு ஆக்டிவிட்டிலையும் அந்த மாதிரி சேலஞ்ச் உருவாகலாம். அதை மிட்டிகேட் பண்ணுறது, அதை வந்து சரிவர கவனித்து அதுக்கான செயல்கள் செய்கிறதுக்கு தான் we need technical குரு, ஒரு டீம் இன்ஜினியர், இவங்களுடைய தேவை நமக்கு அங்கே தான் வருது. ஸோ நம்ம பிளான் பண்ணபடி எல்லாம் சிறப்பாக அமைய நம்ம வந்து கடவுள்கிட்ட, இறைவன்கிட்ட, இறைகிட்ட வேண்டிப்போம். பட் if at all ஏதாவது நமக்கு சேலஞ்சஸ் உருவானா அதை சமாளிக்கிறதுக்கான சூழலையும் அந்த வலிமையும் நமக்கு கொடுங்க அப்படின்னும் நம்ம வேண்டிக்கலாம். ஸோ உங்களுடைய ப்ராஜெக்ட் சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த ப்ராஜெக்ட் அடுத்த லெவல் என்னங்கிறத ஒரு ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம க்யூரிங் பீரியட் முடிஞ்சுட்டு இதெல்லாம் மேலே இந்த காலம்ஸ் ரைஸ் பண்ணுறது, அடுத்த ஆக்டிவிட்டீஸ் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.